Hi guys, நான் தான் உங்கள் மிஸ்டர் ஃபிஷர். இன்றைக்கான வீடியோவில் நம்மக்கிட்ட என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் ஸ்டாக்கில் இருக்குது அண்ட் ஃபிஷ்ஷுக்கு எந்த டைப்பில் ஃபுட்டு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத லைன் பை லைனாக பார்த்துடலாம் வாங்க.
ஹாய் கைஸ், நான் தான் உங்க மிஸ்டர் ஃபிஷர். இன்னைக்கு நம்ம ஃபேமிலிஸ்க்கு ஒரு குட் நியூஸ்.
இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லா கல்ச்சர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்கு.
நம்ம சேனல்லையும் வந்து கிவ் அவே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நம்மளை நேர்ல பார்த்ததையும் அவர் பயங்கர ஹாப்பி ஆயிட்டார்.
மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் பிளாக்ல டம்போ இயர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மெயில் அண்ட் ஃபீமேல் சேம் ஒரே கலர் பேட்டர்ன்ஸில் தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நான் எல்லாத்துக்குமே வந்துட்டு தனியாக சொல்கிறேன். அதாவது வீடியோவோட எண்டில் வந்துட்டு எல்லா ப்ரைஸும் சொல்கிறேன். அண்ட் இந்த மந்த் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஆஃபராக தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து காம்போவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து ப்ரீடிங்க்குனா காம்போ ட்ரை பண்ணலாம். அண்ட் வந்து இல்லை எனக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தனித்தனியாகவும் பீசஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் பிளாக் வந்து அவைலபிள் இருக்குது. சேம் இதே சைஸ் தான் இருக்குது, இதே கலரில் தான் நம்ம கொடுப்போம். இது வந்து பேரண்ட் தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே வந்துட்டு இதே சைஸில் தான் வந்து வரும். அதை பற்றி நீங்கள் எதுவும் ஒபி பண்ணிக்க தேவையில்லை கைஸ். வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தீப்பொறி திருமுகத்தை தான் பார்க்க போகிறோம். என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ஏ ஃபார் வந்து அவைலபிள் இருக்குது. சேம் குவாலிட்டி பீசஸ் தாங்க உங்கள் எல்லாத்துக்குமே கையில் வந்து சேரும். ஸோ அதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் நம்பிக்கையோடு ஆர்டர் பண்ணலாம். ரொம்ப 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 நம்பிக்கையான பேஜ் தாங்க. ஒரு டைம் வாங்கி பார்த்தா தான் தெரியும் நம்மளோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, நம்மளோட குவாலிட்டி பீசஸ் வந்து எந்த அளவுக்கு பேட்சஸ் இருக்குது, அந்த பேட்சஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வருது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஸோ நம்பி ஒரு டைம் பை பண்ணி பாருங்கள். ரெட்டை பார்த்துட்டு ரெட் ட்ராகனை பார்க்காம போனால் எப்படி? மூவி லைஃப்பில் தான் வந்துட்டு ரெட் ட்ராகன் இருக்காரு அப்படின்னா நம்மளோட கப்பி பெல்ட்லேயும் ஒரு ரெட் ட்ராகன் இருக்கிறாங்க. அதுதான் இவங்க. இவங்களோட பேரே வந்துட்டு ரெட் ட்ராகன் தான் கைஸ். இந்த கலெக்ஷனும் வந்துட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. அந்த இந்த பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி பேர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி புக்கிங்கில் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்மக்கிட்ட கொஞ்சம் நிறைய இருக்குது. அதனால் வந்து நீங்கள் தேவைப்பட்ட ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து வீடியோவில் அந்த அளவுக்கு தெரில. ஸோ அதனால தான் கையில் எடுத்து காட்டுறேன். இதோட குவாலிட்டி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. சைடு வியூ வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். ஒரே நிமிஷம். இந்த குவாலிட்டி பார்த்துக்குங்க. இதே குவாலிட்டி தான் உங்கள் கைக்கும் வந்து சேரும். ஸோ நம்பிக்கையோடு வாங்கலாம். ஆனால் சிங்கத்தை கூண்டில் அடித்த மாதிரி இந்த பீஸை இப்படி மூடி வச்சிருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இது இருக்கிறதுலேயே நம்மக்கிட்ட பேரண்ட் ஸ்டாக்காக இருக்குது. ஸோ அதனால தான் ரொம்ப ரொம்ப சேட்டை பிடிச்ச பசங்களாக இருக்காங்க. இருந்தாலும் இவனுங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கணும்ல, அதனால தான் நான் வந்து மூடி போட்டு வச்சுருக்கேன். இது என்ன வெரைட்டின்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் வந்து கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன எவ்வளோ பேர் தான் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. அண்டு இந்த ஃபிஷ்ஷை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து கோல்டில் கிளாஸ் பெல்லி வந்து நம்ம வச்சுருக்கோம். இது இப்போதைக்கு சேல் கிடையாது. ஸோ இதை மேலோட்டமாக பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் போகலாம்.
கப்பிலேயே எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃபிஷ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபுல் கோல்டு தான். இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கு. ஓகே கைஸ், வளவலா கொலக்கலான்னு பேசாமல் நம்ம காம்போ ஆஃபருக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். நம்ம காம்போ ஆஃபரில் அஞ்சு பேரை வந்து வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு பேருமே ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸுக்கு நம்ம கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது போக ஃபார்ம் ஃபுட்டும் பிளான்ட்டும் வந்து ஃப்ரீயாக வந்துடும். ஃபார்ம் ஃபுட்டு ஸ்டேபிளாக ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜில் நம்ம கொடுத்துருவோம். பிளான்ட்டு வந்து நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ணி தான் கொடுப்போம். ஏதாவது ஒரு பிளான்ட் கண்டிப்பாக வந்துடும். அண்டு போலார் பேரட் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து பேராவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது பேர் செட் பண்ணியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்டு பீஸ் கணக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மெயிலும் வாங்கிக்கலாம், ஃபீமேலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பத்து ஃபீமேல் வேணும், அஞ்சு மெயில் இருந்தால் போதும், இல்லை எனக்கு வந்து ஒரு ஐம்பது மெயில் வேணும், நூறு ஃபீமேல் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். எவ்வளோ வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குது. இல்லை ப்ரோ எனக்கு ஒரே ஒரு பேர் போதும், ஆனால் கரெக்டாக ப்ரீடிங் பேர் மட்டும் வேணும் ப்ரோ அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் டேங்கை செட் பண்ணி ஃபிஷ்ஷை கொண்டு போய் விட்டால் போதும், அதுவே பேராகி அதுவே முட்டை வச்சுக்கும்.
இந்த வீடியோவில் காம்போ ஆஃபர் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் டேரெக்டாக நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஃபிஷஸில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தாலும், நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கனாலும் மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா புது புது கலெக்ஷனோட வந்து நான் டெய்லியும் மீட் பண்ண தயாராக இருக்கேன். நீங்களும் வந்துட்டு புது புது கலெக்ஷனை வாங்கி ப்ரீடிங் பண்ண ரெடியான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நான் தான் உங்கள் mister Fisher. See you guys.